வணக்கம் அன்பர்களே. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மன நலனை பாதுகாப்பது தான் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஆனால் முக்கியமாக நம்ம மனக்கவலைகள் நீங்கிறதுக்கும் உணவு முறைகளுக்கும் வந்துட்டு தொடர்பு இருக்குது. நல்ல ஒரு சாத்வீகமான உணவுகள்ன்றது இருக்குது, ராஜச உணவுகள்னு இருக்குது, தாமச உணவுகள்னு இருக்குது. அதாவது இந்த மூன்று குணங்கள் தமஸ், ரஜோ, சாத்வீகம். இந்த தமோ குணம் உடைய உணவுகளை எடுக்கும் பொழுது நம்ம ஒரு சோர்வாகவும், அதே சமயத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெறுப்புணர்வும், ஒரு கோபம், இதெல்லாம் நமக்கு இயல்பாக ஏற்படக்கூடியது. ஏன்னா உணவினுடைய கேரக்டர் அப்படியே நம்மளுடைய உடம்புல செல்களில் பரவக்கூடியதாக ஆழ்ந்து உணர்ந்து இருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ தமோ குணம் கூடிய உணவுகள் என்னென்னா, அதிக கெட்ட கொழுப்புள்ள உணவு வகைகள், இந்த சீஸு, கொழுப்புள்ள இறைச்சி, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, எது இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம தமோ குணத்தில் சேர்க்கலாம். ரஜோ குணங்கள்னு சொன்னால் நம்ம சோர்வே இல்லாமல் ஒரு ஆக்டிவாக இருக்கிறது, ஒரு போர் வீரனை போல் இருக்கிறது. ஒரு அரசனுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் உண்டோ, ஒரு கம்பீரம், ஒரு பெருமை, இப்படியெல்லாம் ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடு. இத்தகைய உணவுகள் எப்படின்னு சொன்னால் HDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்புள்ள உணவுகள், அதே சமயத்தில் நல்ல ஹை புரோட்டீன், இதெல்லாம் வந்துட்டு ரஜோகுணம். இதெல்லாம் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புலையே ஒரு ஸ்டாமினா, புது தெம்போடு இருக்கும். சாத்வீக குணங்கள் எப்படின்னு சொன்னால், பெரும்பாலானவை தாவரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு வகைகள் சாத்வீக குணங்கள். சாத்வீகம்னு சொன்னால் வந்துட்டு ஒரு இன்முகம், பொறுமை, எதையும் வந்துட்டு நம்ம எதிர்கொள்ளக்கூடிய திறமை, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம்தான் சாத்வீகம். அதாவது வந்துட்டு இதை சொல்லும் பொழுது கல்யாண குணங்கள்வாங்க, நல்லா போற்றக்கூடிய குணங்கள். இந்த விஷயங்கள் வந்துட்டு இந்த சாத்வீக உணவுனால கிடைக்கும். இது என்னென்னா பெரும்பாலானவை காய்கறிகள், பழங்கள், நல்ல கீரைகள். இன்றைக்கி கீரைகள் சாப்பிட்றதே ரொம்ப கம்மியாயிட்டோம். கீரைகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய மென்டல் வெல்னஸ் நமக்கு வந்துட்டு மனதளவில் மூளைக்கும் தெம்பு கொடுக்கும், நம்ம உடம்புக்கும் தெம்பு கொடுக்கும். சோர்வடையாது. ஒரு பிரச்சனையை ஒரு செகண்டு அந்த நேரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு மூளை வேலை செய்யும். Right thinking, right time, right action, இது ஒரு ட்ரையாங்கிள்.
நீங்கள் வந்துட்டு சரியானதை நினைக்கணும், சரியான வந்து செயலை செய்யணும், சரியான முடிவை நீங்கள் எடுக்கணும். மனது வந்து தெம்பாக இருக்கிறதுக்கு உரிய விஷயங்கள் இந்த சாத்வீக உணவுகள் வந்துட்டு எல்லாமே நட்ஸு, கீரைகள் எல்லாமே சொல்லிட்டேன். தாவர வகைகளை சார்ந்தவை மிகவும் பலனளிக்கக்கூடியவை. அதுலேயுமே புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவு வகைகள் இருக்குது. அதை வந்துட்டு பியூர் வீகனாகவே கூட வந்துட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு நீங்கள் அதை மாதிரியான உணவுகளை எடுத்தீங்கன்னா உங்களுடைய மனதின் ஆரோக்கியம் மேம்படும். மென்டல் வெல்னஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த உணவு பழக்கங்களை கடைபிடித்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.